சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். அடியேன் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் கவி சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த தேரழுந்தூர். இங்கே மகா சம்பிரோஷணம் இந்த கடந்த 2ஆம் தேதி இங்கே நடைபெற்று முடிந்துவிட்டது. இங்கே பெருமாளினுடைய திருநாமம் தேவாதி ராஜா, தாயாரினுடைய பெயர் செங்கமலவல்லி தாயார். இப்போது இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த வைணவ திருக்கோவிலான பெருமாள் திருக்கோவிலினுடைய சிறப்புகள் குறித்து திருக்கோவிலினுடைய பட்டாச்சாரியார் அவர்களை நாம் நேர்காணல் காண்போம். வாருங்கள். உங்களுடைய ஆன்மீக சேனலுக்காக இந்த திருக்கோவிலினுடைய சிறப்புகளை பற்றி கொஞ்சம் நேயர்களுக்காக பகிர்ந்துக்கணும்.
திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலகொண்ட உருவா திருமார்பா ஒருவர்காற்று உய்யும் வகையென்றால் உடல் நின்றை வரனுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிள அஞ்சனின் அடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்றவம்மானே. இந்த க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம். காருட விமானம், தரிச புஷ்கரணி, கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த தேர் அழுந்தூர், திருமங்கையாழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பஞ்ச கிருஷ்ண க்ஷேத்திரங்களிலே முதல் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் உபரிச்சரவசு அப்படிங்கிற ஒரு மகாராஜா ஆகாச மார்க்கமாக தேரில் போகும்பொழுது அந்த தேருடைய நிழல் பட்டு பூமியில் பசுக்களுக்கெல்லாம் ஆபத்து ஏற்படுத்த, இந்த பசுக்களை காப்பாற்றுவதற்காக பகவான் அந்த தேரை தடுத்து மேற்கொண்டு போக விடாமல் பூமியில் அழித்ததுனால அந்த தேர் அழுந்திய ஊர் இந்த தேர் அழுந்தூர் எனப்பட்டது. இந்த க்ஷேத்திரத்தில் மூலஸ்தானம் பெருமாள் தேவாதிராஜ சுவாமி, உற்சவமூர்த்தி ஆமருவி அப்பன், ஆமருவி நிறைமைத்த அமரர் கோமான்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். சுவாமியுடைய இடது பாகத்தில் கருடாழ்வார் ஏகசம்மாசன சிறதாக்கிய பெரிய விசேஷம். எல்லா பெருமாள் சன்னதியும் எடுத்தாப்பிட்டு கருடாழ்வார். இந்த ஊரில் மட்டும் சுவாமியுடைய பக்கத்திலேயே கருடாழ்வார், அந்த பக்கத்தில் காவேரி தாயார். சுவாமியுடைய வலது பாகத்தில் பக்த பிரகலாத சுவாமி, நரசிம்மாவதாரத்தில் உக்கிரமாக சவதாச்சனால சாந்தஸ்வரூபியாக பக்த பிரகலாத சுவாமி சுவாமி பக்கத்திலேயே சவதாக்கிறார். பக்கத்தில் மார்க்கண்டேய மகரிஷி முக்தி அடைஞ்ச க்ஷேத்திரம். மோட்சத்துக்காக எம்பெருமானும் தவமண்ண கோலத்தில் மார்க்கண்டேய மகரிஷி. 4 பேருக்கும் இந்த பிரத்யட்சமான திவ்யதேசம். திருமங்கையாழ்வார் ஆமருவி நிறைமைத்த அமரர் கோமான் அணியழுந்தோர் நின்றானுக்கென்றே சென்று நீமருவி அஞ்சாதே நின்றோர் மாது நின்னயந்தாள் என் நிறையே எம்பிக்கான்னு சொல்லி திருமங்கையாழ்வார் தூதுவிட்டது விதேசம்.
திருமங்கையாழ்வார் அற்புதமான மங்களாசாசனங்கள். கவிச்சக்கரவர்த்தி கம்மநாட்டு அவதாரம் பண்ண ஸ்தலம். தனிக்கோவில் தாயாருக்கு செங்கமலவல்லி, வடமொழியிலே ஹேமாப்ஜ நாயகன்னும் உற்சவர் செங்கமலவல்லின்னு நாமதேயம். செங்கமல திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியினை வருட முனிவரேத்த வங்கமலி தடங்கடலுள் அனந்தனன்னம் வரியரவின் அனைத்துயின்ற மாயோன் காண்மின் எங்குமலி நிறைபுகழ் நால்வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்து அயனனையார் பெயரும் செல்வத்து அணியெழுந்தூர் என்று வந்த அமரர் கோவின்னு ஆழ்வாருடைய அற்புதமான பாசுரங்கள். செங்கமலவல்லி ஹேமாப்ஜ நாயகி தனிக்கோவில் தாயார் வரப்பிரசாதியான லட்சுமி நன்னாக தரிசனம் பண்ணி அடிக்கடி வந்து பெருமாள் சேர்க்க வேண்டும். சுவாமியுடைய அருளாலே புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் உடைய விடையிலே பெருமாள் இங்கே சந்தான கோபால சுவாமி எழுந்தருளிருக்கிறார். இந்த சுவாமி எழுந்தருளினால் புத்திரபாகியம் ஏற்படும். கல்யாணமாகாதவர்களுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஸ்தலம். விசேஷமான எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால் நீங்காதவர்கள் நிறைந்திருக்க முடியாத எம்பெருமானை பிரார்த்திக்கும்.
அப்படி சுற்றி எடுத்துக்கலாம்.
ஐயா தரிசனம் பண்ணுமா?
மிகவும் நன்றி.
ஆமாம், ரொம்ப
அற்புதமான விளக்கத்தை நேயர்களுக்காக கொடுத்தது.
சரி.